யாழ்ப்பாணம் பாசையூரை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Aulnay sous Bois வதிவிடமாகவும் கொண்டிருந்த அழகுசிங்கம் ஞானப்பிரகாசம் சேயோன் அவர்கள் 7/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற வெளிச்சோர் ஞானப்பிரகாசம் ராசமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பேபியன்ஸ் ரோசலின் தம்பதிகளின் அன்பு மருமகனும், மேரி அனெட் அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற ஞானப்பிரகாசம் சூசைப்பிள்ளை, பிலோமினா, மரியம்மா, திரேஸ்மலர், இமானுவேல் ஆகியோரது அன்பு சகோதரரும், நவநீதன், ஜோஹனஸ், ரீகன், நௌதினி, சௌதினி ஆகியோரின் அன்பு தந்தையும், சுது, சமந்தா, கரோலின், டென்சில், டெல்சன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், நீலன், டெவ்னே, டெனா, செலேனியா, தெவோன், ஷேர்லின், லூக்கா, எலிசா, எலனா, மத்தெயோ, பிராயன், ஜெசிகா, வருண் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 9/5/2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 4 மணி தொடக்கம் 5 மணி வரைக்கும் பம்பஸ் ஃபன்பிளேஸ் PFG விரிட்டீனி என்ற முகவரியில் வைக்கப்பட்டு திருப்பலி ஆராதனைகள் 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று நண்பகல் 12 மணி அளவில் Eagle Saint Paul 38 Rue D8 Wayne France என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் நவநீதன் 3362444487 4, மகன் ஜோஹனஸ் 3362152565 1, மகன் ரீகன் 3361594632.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.